மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய மரியாதை தேவை! கோவை கலெக்டரிடம் புகார். மக்களின் அடிப்படை வசதிகளில் ஒன்றான வீடு கிடைப்பதில் சிக்கல் உள்ளதாகவும், அப்படி வாடகைக்கோ, குத்தகைக்கோ வீடு கிடைத்துவிட்டால் சொல்ல முடியாத தொல்லைகளை தொடர்ந்து தருவதாகவும் கோவை மாவட்ட கலெக்டரிடம் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைதீர்ப்பு நாளான இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இச்சங்கம் வழங்கியும் மனுவில் மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் பயணம் செய்யும் போது கூட தொல்லை செய்வது தொடர்கிறது. இதனை களைந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு பேருந்தில் ஒதுக்கப்பட்ட இருக்கையில் கூட அமருவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படுவதில்லை. அப்படி உரிமையுடன் இந்த இருக்கையில் அமர வாய்ப்பு அளியுங்கள் என்று கேட்டவர்களை நீங்க எல்லாம் ஏன் வர்றீங்க, காரில் பயணம் செய்ய வேண்டியதுதானே எனவும் அவமானப்படுத்துகிறார்களாம். ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் சென்ற மாற்றுத்திறனாளிக்கு இப்படி ஒரு தொல்லை நடந்ததாகவும் புகார் மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த மாதிரியான தொல்லைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்போதும் இல்லாத நிலையில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இச்சங்கம் புகார் மனுவில் தெரிவித்துள்ளது. மாவட்ட கலெக்டரும் போர் அதை அளிக்க வந்த மாற்றுத்திறனாளிகளை சந்தித்து உரிய ஆவணம் செய்வதாக உறுதியளித்துள்ளார்.
பேசுறாங்க. இப்படின்ற இடத்துல எங்களால எப்படி சர்வை பண்ண முடியும்? பஸ்ல நீங்க ஏன் வர்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணணும்? எங்களுக்கு இந்த மூணு சக்கர வண்டி கொடுத்தா இதுல வச்சு எல்லா இடத்துக்கும் போக முடியுமா? இப்படி அதாவது மனிதனுக்கு உரிமைன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதே பிரேக் பண்ற பல கட்டங்கள் நாங்க தாண்டி வந்துட்டு இன்னைக்கு எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். அப்படின்ற இடத்துல நாங்க கோரிக்கை கொடுக்கறது இல்லாம
இப்போ இந்த பஸ்ஸில் எந்த பஸ்ஸில் அந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள்
அவனாசிலிருந்து சேவூர் போற ரூட்ல வந்து அந்த தம்பி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் பார்வை திறன் மாற்றுத்திறனாளி, அவ்வளோ டிகிரிஸ் முடிச்ச அந்த பையன் வந்து ஏதோ ஒரு கோயிலுக்கு போறேன்னு சொல்லி போகும்போது இந்த மாதிரி நீங்க ஏன் எங்களை தாலியா இருக்கிறதுக்கு நீங்க ஏன் வர்றீங்கன்னு கேக்குறாங்க. இதனால யாருக்கு நஷ்டம்? கவர்மெண்ட் வந்து எங்களுக்கான கட்டண படிவம் வந்து கொடுக்குறாங்க. அதுல நாங்க பயணம் பண்ணும்போது யாருக்கு நஷ்டம்ன்றது தெரியறது இல்லை. ஏன் எங்களை இந்த மாதிரி
இந்த கவர்மெண்ட் பஸ் நம்பரு, வண்டி நம்பர், கண்டக்டர் நம்பர் தெரியுங்களா?
எல்லாமே இருக்குதுங்க. இது சம்மந்தமா வந்து சாய்பாபா காலனில உள்ள டிப்போல போய் நாங்க கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தோம். போன மாசம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையான பதில் இல்லை. அதாவது நீங்க நம்பியூர் டிப்போல போங்க, அங்கதான் இந்த இதோட டிப்போ அங்கதான் அப்படின்றாங்க. அப்ப நாங்க வந்து ஒவ்வொரு மனுவும் எடுத்துட்டு நாங்க இப்படியே நடந்துட்டு இருக்கணுமா? நாங்க வந்து இப்படியே அலைஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? அப்ப எங்களெல்லாம் வாழ்க்கையை நடத்த முடியாதா? எங்களுக்குன்னு குடும்பம் இருக்கு, எங்களுக்குன்னு குழந்தைங்க இருக்குது. அப்ப நாங்க எப்படி அதையெல்லாம் எப்படி வளர்த்தி ஒரு நல்ல நிலைமையில் நாங்க என்னைக்கு இருப்போம்? ஒவ்வொரு டைமும் மனு கொடுக்கறதே நம்ம வேலையா இருந்தா என்ன என்ன எங்களை என்னோட எங்களோட வாழ்வோட அர்த்தம் என்ன? இந்த பிறவியோட அர்த்தம் என்ன?